எது சரியான விடை? கேள்விகளுக்கு கீழே மூன்று பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் சரியான பதில் எது? கேள்வி 1. முதல் ஸ்திரீக்கு ஏவாள் என்று பெயரிட்டது யார்? ஏ சர்ப்பம், பி தேவன், சி ஆதாம். சரியான விடை சி ஆதாம். கேள்வி 2. ஆதாமுடைய மூன்றாவது மகன் யார்? ஏ சேத், பி ஏனோக், சி சேம். சரியான விடை ஏ சேத். கேள்வி 3. லோத்திற்கு ஆபிரகாம் என்ன உறவு முறை வேண்டும்? ஏ சகோதரன், பி தகப்பன், சி பெரியப்பா. சரியான விடை சி பெரியப்பா. கேள்வி 4. யாக்கோபுடைய புது பெயர் என்ன? ஏ யோசுவா, பி யோசேப், சி இஸ்ரவேல். சரியான விடை சி இஸ்ரவேல். கேள்வி 5. யாக்கோப்புக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்தார்கள்? ஏ 12 மகன்களும் ஒரு மகளும், பி 6 மகன்களும் 6 மகள்களும், சி ஒரு மகனும் 2 மகள்களும். சரியான விடை ஏ 12 மகன்களும் ஒரு மகளும். கேள்வி 6. ஏசாவுடைய மறு பெயர் என்ன? ஏ ஏதோம், பி எஸ்னா, சி இஸ்ரவேல். சரியான விடை ஏ ஏதோம். கேள்வி 7. மோசேனுடைய பெற்றோர் எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள்? ஏ யூதா, பி லேவி, சி பென்யமீன். சரியான விடை பி லேவி. கேள்வி 8. மோசேனுடைய பெற்றோரின் பெயர் என்ன? ஏ அம்ராம் யோகபெத், பி அனனியா சப்பீராள், சி போவாஸ் ரூத். சரியான விடை ஏ அம்ராம் யோகபெத்.
கேள்வி 9. எகிப்திலிருந்து தப்பித்ததும் மோசே எங்கு ஓடினான்? ஏ. மீதியானியர் வாழும் தேசத்திற்கு, பி. அசிரியர் தேசத்திற்கு, சி. இஸ்ரவேலர்கள் வாழும் தேசத்திற்கு. சரியான விடை ஏ. மீதியானியர் வாழும் தேசத்திற்கு. கேள்வி 10. மோசே மாமனாராகிய ரெகுவேலருடைய மறுபெயர் என்ன? A. Rapha, B. Jethro, C. யோசியா. சரியான விடை பி. எத்திரோ. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே கேள்வி கேட்டிருந்தேன். மனைவியை சொல்ல கேட்காதிருந்த நியாயாதிபதி யார் என்று கேட்டிருந்தேன். பதில் கொடுத்தீர்கள். கர்த்தர் அதற்கேற்ற பலன் உங்களுக்கு கொடுப்பாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அவன் நியாயஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கையில் அவனுடைய மனைவி அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று சொல்லி சொன்னாள் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். யார் என்றால் பிலாத்து. 17, 27 16 வசனம் இருக்குது. பொறாமினால் அவரை ஒப்பு கொடுத்தார்கள் என்று பிலாத்து அறிந்து. அப்போ பிலாத்து தான் மனைவின் பேச்சு அல்ல, அது மனைவின் சொல்ல கேட்கவில்லை. பிலாத்துக்கு தெரியும் ஆண்டவர் இடத்துல ஒரு குறையும் இல்லை என்று அவனுக்கு தெரியும். ஏசப்பா நீதிபரர் என்று அவனுக்கு தெரியும். ஆனால் எல்லாம் தெரிந்தும் அவன் மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தான் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தன் மனைவி கூட சொல்லி ஆளை அனுப்புகிறார்கள். அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்லும்போது கூட இந்த பிலாத்து மனைவியை சொல்ல கேட்காம ஜனங்கள் ஆர்ப்பாட்டம் நிமித்தம் ஏசப்பாவை மரண தண்டனைக்கு ஒப்பு கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் அவர் கடைசியில் என்ன சொல்லி அவர்கள் சொல்றாரு இருந்தால், கலக்கம் அதிகமாகிறதே அல்லாமல் தன் பிரயாசத்தினால் புரோஜனம் இல்லை என்று பிலாத்து கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். அப்போ இவனும் நீதிமான் என்று அறிக்கையிடுகிறான், தன் மனைவியும் நீதிமான் என்று அறிக்கையிடுகிறத பார்க்கிறோம். ஆனாலும் இவன் என்ன பண்ணுறான்னா ஏசப்பாவை மரண தண்டனைக்கு ஒப்பு கொடுக்கிறான். ஆனாலும் கடைசியில் அவனுடைய மரணம் எப்படி சம்பவித்தது என்றால், அவனுடைய குற்ற உணர்வு அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று பார்க்கிறோம். இதுலேருந்து என்ன நம்ம பார்க்கிறோம் என்றால், சில வேளையில் மனைவி பேச்சு கணவர்மார்கள் கேட்கணும். எல்லாவற்றுக்கும் கேட்கணும் என்ற அவசியம் இல்லை. சில காரியங்களில் கணவன்மார்கள் கணவன்க மனைவி பேச்சு கேட்கணும். இதுதான் இதோடைய அர்த்தம். உங்களுக்கான கேள்வி, ரூபன் யார்? கண்டுபிடிங்கள்.